அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே சத்தீஸ்கர் மாவட்டத்தில் நடந்த மிக கொடுமையான ஒரு வன்முறை, கிறிஸ்தவர்கள் மேல் ஏவப்பட்ட பஜ்ரங்கல், விஸ்வ இந்து பரிஷத் போன்ற இந்த இரண்டு இயக்கங்கள் ஒன்று கூடி 4 கிறிஸ்தவ சகோதரிகளை அவர் வீட்டிலே உட்கார்ந்து இருந்தவர்களை அடித்து வெளியே கொண்டு வந்து நீங்கள் கட்டாயமாக மதம் மாற்றுகிறீர்களா என்று சொல்லி அவர் கழுத்திலே கத்தியை வைத்து அவள் உடையெல்லாம் கிழித்து அவள் தெருவில் ஒரு மைல் தூரம் அவர்களை கால்களால் எட்டி உதைத்து கொண்டு போய் அங்கிருக்கிற ஒரு இந்து கோயிலிலே அவர்களை முழங்கால் படியிட வைத்து அங்கு அவரை கேவலப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கொடுமையான நிகழ்வை பற்றி தான் முழுமையாக உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதற்கு முன்பாக இதுவரை நீங்கள் எங்களுடைய கிறிஸ்தவ அரசியல் டிவி என்ற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதை போல அநேக காணொலிகளை நாங்கள் உங்களுக்கு வேகமாக கொண்டு வருவோம். ஒரு குழுவாக இருந்து மிகப்பெரிய ஒரு வட இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்திய தேசத்திலே கிறிஸ்தவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், கிறிஸ்தவர்களை நாம் ஒன்றுபட்டு பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு கொள்கையை வைத்து வட இந்தியாவிலே பாதிக்கப்படுகிற இடங்களிலே மிஷினரி ஸ்தாபனங்களுக்கும் ஊழியர்களுக்கும் பாதுகாப்பாக நாங்கள் இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இப்படிப்பட்ட காணொலி வரும்போது இதை மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்கள். உங்கள் சகோதரர்களுக்கும் தெரிந்த நண்பர்களுக்கும் இதை வேகமாக திருச்சபை மக்களுக்கும் அனுப்புங்கள். இவர்களுக்கு அவசரமாக அதிக ஜெப உதவி தேவைப்படுகிறது. அதிகமான பேர் ஜெபியுங்கள். அதிகமான மக்கள் இப்படி பாதிக்கப்படுகிற இடங்களுக்கு செல்லத்தக்கதான மிஷினரிகளை உருவாக்கத்தக்கதான காரியங்களிலே நாம் ஈடுபடுவோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும்போது நாம் இந்த வன்முறையை எதிர்த்து நாம் குரல் கொடுப்போம். அதற்காக உருவாக்கப்பட்ட அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் சிறுபான்மை மக்கள் நல கட்சியும் இன்று இந்தியா முழுவதும் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். அநேக இடங்களிலே போய் எங்கள் பணிகளை செய்கிறோம். உங்களுக்கு எங்கள் பணிகளும் எங்களுடைய இந்த வீடியோக்களும் பிடித்திருந்தால் எங்களை உதவி செய்யுங்கள். எங்களுக்கான காரியங்களிலே நீங்கள் கொடுக்கிற ஒத்துழைப்பை இன்னும் அதிகமாக தாருங்கள். கடந்த நாட்களிலே 3 லட்சம் மக்களுக்கு மேலே இந்த வீடியோக்களை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் வெறும் சொற்பமான பேர், ஒரு 20,000 பேருக்கு மேலே இதை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை. 1 லட்சம் பேராவது சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அநேக வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அநேக காரியங்களை உங்களுக்கு நாங்கள் வேகமாக கொண்டு வர இருக்கிறோம். மிகப்பெரிய பொருட்செலவு செலவோடும் அநேக திரட்டியும் நாங்கள் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உதவும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், இந்த காணொலிக்குள்ளாய் போய் என்ன நடந்தது என்பதை முழு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பித்தாஸ்பூர் என்ற சத்தீஸ்கர் மாவட்டத்தில் இருக்கிற ஊரில், அது இருக்கிற அந்த மாவட்டத்தின் பெயர் பிரான்ஸ்பூர் என்ற மாவட்டத்திலே சத்தீஸ்கரிலே இது இருக்கிறது. அங்கு 4 சகோதரர்கள் ஒரு வீட்டிலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பெயர் அனில், சகோதரர் அனில், சகோதரர் கானா, சகோதரர் காசிராம், சகோதரர் மசி சிங். இந்த 4 பேரும் உட்கார்ந்து ஒரு வீட்டிலே பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று நூற்றுக்கணக்கான பஜரங்கள் இந்து விஸ்வ இந்து பரிஷத்துடைய குண்டர்கள் துணிகளை முகத்திலே கட்டிக்கொண்டு தீவிரவாதிகளைப் போல திடீரென்று அந்த வீட்டுக்குள்ளே நுழைந்து அந்த 4 பேரையும் அடித்து வெளியே இழுத்துட்டு வந்து அதில் ஒருவர் வயதான ஒருவர் கழுத்திலே கத்தியை வைத்து இப்போது உன் தலையை வெட்டி போடட்டுமா என்று மிரட்டி அடிக்க ஆரம்பித்து கொலை செய்து விடுவோம் என்று வீடியோலாம் எடுக்கிறான். வீடியோலாம் எடுத்து அடிக்க ஆரம்பித்து அவர்களை 1 கிலோமீட்டர் வரைக்கும் அவர் சட்டைகளை எல்லாம் கிழிக்கிறாங்க. கலட்டம் மாட்டம் சொன்ன உடனே எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு அவர்களை முழு நிர்வாணமாக்கி, எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. பிஜேபி அரசை சிறுபான்மை மக்கள் நல கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன். மதவாத இந்த சத்தீஸ்கர் அரசு கவித்து போடப்பட வேண்டும். அங்கு இப்படிப்பட்ட கேவலமான அரசியலை செய்து கொண்டிருக்கிற ஆட்கள்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். பாருங்க, அந்த இப்படி கூட்டி இவர்களை இப்படி நடத்தி கொண்டு போகும்போது போலீஸ் வந்துடுறாங்க. பாதியில வந்து போலீஸ் வந்தோடனே என்ன செய்திருக்கணும்? இந்த 4 சகோதரர்களை காவல் நிலையத்துக்கெல்லாம் கொண்டு போயிருக்கணும். ஆனா அந்த காவல் அதிகாரிகளும் இவங்க கூட நடந்து போறாங்க. போய் அந்த அந்த கோயில் வரைக்கும் போய் அந்த கோயிலில் இவங்களை முழங்கால் படிக்க வச்சு கீழே வணங்க வைத்து கட்டாயமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிர்மாறான செயல். இவன் மதமாற்றம் மதமாற்றம் நம்மள சொல்றான், ஆனா இவன் செய்யறது வந்து தேச துரோகம். ஒரு தனி மனித சுதந்திரத்தை இவன் கெடுக்கிறான். 4 பேரையும் கட்டாயமா வணக்கம் செய்து அவங்க நெற்றியில் அந்த குங்குமத்தை பூசுகிறார்கள். அந்த குங்குமத்தெல்லாம் பூசி அடிச்சு அவளை காலில் எட்டி உதைச்சி கொண்டு போய் அவளை காவல் நிலையத்திலே விடுகிறார். காவல் நிலையத்தில் விசாரித்து அவர்களை அங்கு போய் அங்க இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் இவளை விசாரிக்கிறார். அவன் போய் இவளை ஒரு 1000 ரூபாய் கொடுத்து மத மாத்திரைகளை அடிக்கிறான், 2000 ரூபாய் கொடுத்து இந்த 4 பேரையும் அடித்து மிரட்டி அதுக்கப்புறம் ஒன்றுமில்லை என்று அனுப்பி விடுகிறார். உடனே என்ன நடக்கிறது? அது 21ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை அன்று நடக்கிறது இந்த நிகழ்ச்சி. அடுத்த நாள் காலையிலே போய் அங்க இருக்கிற அந்த சபை தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி காவல் நிலையத்திலே போய் புகார் கொடுக்குறாங்க. 22ஆம் தேதி அவர் பேசுகிறதை தான் நான் இப்போது உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட்டா சொல்லிட்டு இருக்கேன். அவர் சொன்னது இதுதான்.
आगे आगे आ जाओ।
ये हमारे भाई लोग अपने घर में बैठे हुए थे अपने परिवार के साथ, अनिल भाई, गना भाई, काशीराम और शाही सिंह दादा, ये अपने घर में बैठे हुए थे, बातचीत कर रहे थे।
இந்த 4 சகோதரர்களை அந்த வீட்டிலே இருந்து அடித்து வெளியே கொண்டு வந்து கத்தி வைத்து மிரட்டி இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் இப்படி வீணாக அடித்து மிரட்டுங்களே, இவர்களுக்கு என்ன நியாயம்? என்ன செய்ய போறீங்க? உடனே இவருக்கான சரியான நடவடிக்கை எடுத்து அவர் இதுவரைக்கும் அவங்க மேல அடித்த அந்த பேர் மேல ஒருவன் மேல எஃப்ஐஆர் போடல, அவனை ஒருத்தரையும் கைது செய்யல. நாங்கள் இப்படியே விட்டுடுவோம் நினைக்கிறீங்களா என்று சொல்லி மிகப்பெரிய அந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் அங்கு நடத்தி, நீங்கள் இவர்கள் மேல் இன்று எஃப்ஐஆர் போடாவிட்டால் இந்த இடத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோம் என்று அவள் அத்தனை பேரும் அங்கு கத்தி போராடினதன் விளைவு என்ன நடந்தது? உடனே காவல்துறை அவள் சொல்லுகிறதை கேட்டு அவள் மேல் நடவடிக்கை எடுக்கிறோம், அவள் மேல் எஃப்ஐஆர் போடுகிறோம், நீங்கள் கலைந்து போங்கள் என்று அவர்களை கேட்டார். அப்படி அவள் இவர்கள் மேல் அவள் மேல் வைத்த அந்த குற்றச்சாட்டு என்ன? இந்த 4 சகோதரரும் தங்கள் வீட்டிலே இருக்கும்போது இவர்கள் மதம் மாற்றினார்கள், மற்றவர்களை மதம் மாற்றினாங்க, கட்டாயமா மதம் மாற்றினாங்க என்று ஒரு குற்றச்சாட்டை தான் திருப்பி திருப்பி சொல்றாங்க. அதுல ஒரு சகோதரன் அவர் காட்டுறார், பாருங்க இவன் இந்து, இவன் முடிய பாருங்க, ஒரே நாள்ல இவ்வளவு பெரிய முடி வளர்ந்துட முடியுமா அப்படின்னு அவர் எடுத்து காட்டுறார். இவ்வளவையும் காட்டிட்டு இவளை எப்படி நாங்கள் மதம் மாற்றினோம் அவரே சொல்றாரு. அப்போ இவர்களுக்கு தவறான ஒரு குற்றச்சாட்டை சொல்லி கிறிஸ்தவர்களை வேண்டுமென்றே தாக்கி, அங்கு பாருங்க சத்தீஸ்கர் மாநிலம் முழுவதும் எங்கேயுமே எந்த வீட்டிலையும் ஜெப கூட்டம் நடத்த முடியாது, எங்கேயுமே பாடல்கள் பாட முடியாது. திருச்சபைகளை புகுந்து அடித்து பாஸ்டர்களை அடித்து உடைக்கிறாங்க, பாஸ்டர்கள் எல்லாம் அடித்து மண்டையை உடைக்கிறான், பாஸ்டர்கள் எல்லாம் அடிச்சு துரத்துறான். அதுக்குள்ள அங்க ஊழியமே செய்ய முடியல. மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. அடுத்த வீடியோ பாருங்க, 4 பாஸ்டர்களை அவர்கள் எப்படி அடித்து அதை எப்படி பண்ணாங்கன்ற ஒரு வீடியோவை தொடர்ந்து அடுத்து 4 நாளைக்கு பாருங்க, உங்களுக்கு தொடர்ந்து வருது அந்த வீடியோ. அவளோட 4 பேரோட சாட்சிகளோடு அந்த அவளோட நேரடி காட்சிகளோட அந்த வீடியோ நாளைக்கு பதிவு செய்யற பாருங்க. எப்படி போராட்டங்கள் நடக்கிறது இந்த தேசத்திலே. கிறிஸ்தவர்களை அரசியலமைப்பு சட்டம் சொன்ன 25லிருந்து 28 வரைக்கும் நம் மத சுதந்திரத்தையும் நமக்கான காரியத்தையும் இந்த அரசியலமைப்பு சட்டம் பேசுது. ஆனால் இங்கு ஆள்கிற அந்த பிஜேபி என்ற ஒரு மதவாத அமைப்பு அங்க இருக்கிற கிறிஸ்துவ சபைகளை அழிக்கும்படியாக, கிறிஸ்தவர்களை அழிக்கும் பொருட்டாக அந்த பிஜேபி அரசு மதவாதிகளுக்கு ஆதரவாய் இருப்பதினாலே அங்கு திருச்சபைகள் இப்படிப்பட்ட வேதனையிலும் சோதனையிலும் இருக்கிறாங்க. நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்காக அதிகமாய் செபிக்க வேண்டும், அதிகமாய் அவர்களுக்காக குரல் கொடுக்கணும். உங்கள் மேன்மையான தாழ்மையான கருத்துக்களை இதில் பதிவு செய்யுங்க, கண்டனங்களை பதிவு செய்யுங்க, அரசுக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செய்யுங்க, தைரியமாக எழுதுங்க உங்க கருத்துக்களை. இவனால் என்ன செய்ய முடியும்? சகலத்தையும் உண்டாக்கின சகலத்தையும் எல்லாவற்றையும் உருவாக்கின தேவாதி தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்ம ஒருவனுக்கும் பயந்தவர்களோ யாருக்கும் நம்ம பயந்தவர்கள் இல்லை. இங்க தேவன் நமக்கு உண்டாக்கின நமக்கான அந்த உரிமையை பாருங்க. இவங்க ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு எல்லாம் ஒற்றுமையாக திருச்சபையாக எழுந்து போராடினதால் தான் அந்த எஸ்பி சொன்னார், அவங்களை கைது பண்ணினான்னு. அவங்க மேல் உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டு அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. இதைத்தான் சிறுபான்மை மக்கள் நல கட்சியும் கிறிஸ்துவ உரிமை அமைப்பு இத்தனை நாள் தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருந்தது. இன்று இந்தியா முழுவதும் செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. இப்படிப்பட்ட களத்திலே போய் நாங்கள் நின்று செய்கிற இந்த வீடியோக்களை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. எங்களை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.